ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு ரோட்டில் காய்கறி வித்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு வயசானவர் வராரு. எத்தனை மணி நேரம்னு கேட்குறாரு. 3 மணி நேரம்னு சொன்ன உடனே கையில் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாரு. இதை பார்த்த ரெண்டு பேர் அவரை மறிச்சு இந்த வயசான காலத்தில் உனக்கு இது தேவையான்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் தான் கண் கூட பார்த்தோமேன்னு சொல்லும்போது, சரி இந்த விஷயத்தை நாம இங்கே பேசுறது சரி கிடையாது, பக்கத்தில் என் வீடு இருக்குது, வாங்க அங்கே போய் பேசலாம்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டு போறாரு. அங்கே போயிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபி கொடுக்குறாரு. இந்த வயசானவர் எதுக்காக அந்த பொண்ணுக்கு பணம் கொடுத்தாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த தள்ளுவண்டி கடையில் இவர் காய்கறி வாங்கியிருக்காரு. அப்ப அந்த தள்ளுவண்டியில புக்ஸ் இருக்கிறத பார்த்து நீ படிச்சுட்டு இருக்கியான்னு கேட்ட உடனே படிச்சுக்கிட்டு இருந்தேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்க அப்பா இறந்து போனாரு, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டல, அதனால எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லும்போது அவரு கவலைப்படாதமா, நான் உனக்கு இருக்கேன், எக்ஸாமுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லி பணத்தை கொடுத்து அந்த பொண்ணை எக்ஸாம் எழுத அனுப்பியிருந்திருக்காரு.